அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் மூன்று விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது இது நேற்றைக்கு பிரான்ஸ் நாட்டில் பிரான்ஸ் மக்களுக்காக வந்திருக்கின்ற சட்டங்களில் மூன்று விஷயம். ஒன்று வந்து இந்த சிறார்கள், எங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து மருத்துவ சான்றிதழ் தேவையில்லை. இது வந்து ஒரு பெரிய ஒரு குழப்பமான விஷயமா இருந்தது. இது சம்பந்தமாக அரசு வந்து ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறது நேற்றைக்கு. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்வருகின்ற 8ஆம் திகதி பிரதமர் பேச இருக்கிறார் பிரான்ஸில். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் திகதி வந்து பார்த்தீங்க சொன்னால் எல்லாரையுமே இங்கே வந்து கிரேவ் பண்ண, அதாவது வந்து பார்த்தீங்க சொன்னால் வேலை நிறுத்தத்துக்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது. இது சம்பந்தமாகவும் அதே மாதிரி நீங்கள் விவாகரத்துக்கு போகின்ற பொழுது 10,000 ரூபாய் தண்டப்பணம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் மூன்று விடயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச வரை இந்த விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணாவிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் கேட்குறது நான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதை வந்து நாலு பேரோடு பகிர்ந்து கொள்ளுங்க. யாருக்காவது ஒரு சிலருக்கு இது வந்து பிரயோசனப்படும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்றதை இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு, முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாடசாலை சிறார்களுக்கான மெடிக்கல் ரிப்போர்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலுமே மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் ஒரு வகுப்பு போகவில்லை, ஒரு கிளாஸுக்கு போகவில்லை, அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய ஒரு குழப்பம். ஒரு நாள் வந்து பிள்ளை வேலை அது மெடிக்கல் இருந்துச்சுன்னு சொன்னால் குழப்பமாக இருக்கும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. இதனை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒரு வெப்சைட் இணையத்தின் ஊடாக வந்து பார்த்தீங்க சொன்னால் இதை வந்து ஒரு இலகுவாக செய்வதற்காக வந்து அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இப்போ பள்ளிக்கூடங்கள் எல்லாமே துவங்கிட்டு இதில் வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட், அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிற இடத்தையாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸில் கொண்டு போய் சேர்க்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே வந்து மருத்துவ சான்றிதழ் அல்லது வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து கட்டாயமே வந்து கேட்பாங்க. இது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது நீங்கள் இப்படியான நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு மருத்துவரிடம் சென்று நீங்கள் நேரத்தை வீணடிப்பதை விட இதை வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால் service-public.fr என்கின்ற தேசிய சுகாதார காப்பீட்டு நிதியத்தினோட சேர்ந்து CNAM இணைந்து ஒரு புதிய இணைய வழிகாட்டியை வந்து இணைய செயலியை வந்து ஆன்லைனில் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இது வந்து இலகுவானது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நொடிகள்லேயே வந்து உங்களுடைய கேள்விகளுக்கு துல்லியமாக அதை வந்து பதில சொல்லிடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்படி செயற்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உங்களுடைய பிள்ளைகள் செல்லுகின்ற எதுக்கு போறார்களா, அதாவது பள்ளிக்கூடம் போறார்களா, சிறுவர் காப்பகத்துக்கு போறார்களா, ஆரம்ப பள்ளி போறார்களா, நடுநிலை பள்ளிக்கு போறார்களா, இது சம்பந்தமாக நீங்கள் அதில் கொடுக்கணும். அதனை அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த சூழலுக்கு வந்து சான்றிதழ் தேவை அப்படின்னு சொல்லி அதில் கேட்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விடுப்பெடுக்க அல்லது மருந்து எடுத்துக்கொள்ள அல்லது அலர்ஜிக் பிரச்சனை அல்லது வந்து விளையாட்டுக்கு வகுப்பில் வந்து சேர அந்த விஷயத்தை வந்து நீங்கள் கொடுக்கணும். தேர்வுகள் வந்து நீங்கள் முடிஞ்ச பின் உங்களுக்கு வந்து மருத்துவ சான்றிதழ் தேவையா இல்லையா அப்படின்றத வந்து இந்த இணைய வழிகாட்டி வந்து உங்களுக்கு சொல்லும். ஒருவேளை சான்றிதழ் தேவையில்லை என பதில் வந்தால் அதை வந்து பள்ளிக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற பொழுது ஒரு சர்டிஃபிகேட் ஜஸ்டிஃபிக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து பதிவிறக்கம் வந்து செய்கின்ற வசதி இருக்குது. அதை நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சு வந்து கொடுக்கணும். அப்படி இல்லை இது இல்லை இந்த சர்டிஃபிகேட் இப்போ இது தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரஷ், அதாவது வந்து பிள்ளைகளை வந்து சின்ன பிள்ளைகளை கொண்டு விடுற இடங்களில் க்ரஷில் வந்து சேர்க்கின்ற பொழுது 2 மாதங்களுக்கு உள்ள எடுத்த அந்த சர்டிஃபிகேட் வந்து அந்த நிர்வாகம் வந்து கேட்கும். அப்போ வந்து நீங்கள் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை வந்து மற்ற குழந்தைகளோடு சேர்ந்து இருக்கிறதுக்கு தகுதியானவராகிறாரா அப்படின்றத வந்து உறுதிப்படுத்தவே இது வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவர்களாக இருக்கின்ற பொழுது சிறுவர்களுக்கு வந்து கேட்பாங்க. 2009ஆம் ஆண்டு மழலையர் அல்லது வந்து ஆரம்ப பள்ளியில் வந்து குழந்தையை சேர்க்க மருத்துவ சான்றிதழ் வந்து கட்டாயம் இல்லை. குழந்தைக்கு தேவையான அனைத்து தடுப்பூசிகளும் போடப்பட்டுள்ளனவா என்பதற்கான சான்றிதழை வந்து கொடுப்பதற்கு இது வந்து சரியாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து இவைகள் வந்து தேவையில்லை. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் வந்து கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய குறிப்பிட்ட பிள்ளை வந்து ஒரு குறிப்பிட்ட விளையாட்டில் ஈடுபட சான்றிதழ் தேவையா என்பதை அறிய இதே தளத்தில் வந்து நீங்கள் விளையாட்டுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு இணைய வழிகாட்டி செயலி இருக்கிறதாம். அதில் வந்து போனீங்கன்னு சொன்னால் அதனோட செய்யலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய மருத்துவ சான்றிதழ் தேவையா இல்லையா என்ற சந்தேகத்துடன் மருத்துவரை நோக்கி நீங்கள் போகாமல் உங்களுடைய மொபைல் ஃபோன்லேயே வந்து சில கேள்விகளுக்கு வந்து நீங்கள் விடையை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். நேரத்தை வந்து மிச்சப்படுத்துவதற்காகவும் பெற்றோருக்கான அலைச்சலை வந்து குறைப்பதற்காகவும் இந்த செயலை வந்து செயற்படுத்தப்படுவதாக சொல்லப்படுது. இனி வருகின்ற காலங்கள் இப்போ பள்ளிக்கூடங்கள் எல்லாமே துவங்கிட்டு இது வந்து மிக மிக எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதை வந்து மிக எல்லாருமே தரவிறக்கம் செஞ்சு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கைபேசியிலே இது வந்து இலகுவாக செய்யக்கூடிய வசதிகள் இருக்கிறது. கோடைகால விடுமுறை முடிந்து விட்டது. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குளிர்காலங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுதுதான் இந்த வேலை நிறுவனங்கள் அல்லது வந்து தொழிற்சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போராட்டத்துக்கு வந்து அழைப்பு விடுக்கிறது வந்து வழமை. ஒவ்வொரு முறையும் அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலங்களில் தான் இவர்கள் இதனை வந்து ஏற்பாடு செய்வார்கள். என்ன சொன்னால் குளிர்காலங்கள்ங்கிற பொழுது அரசுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு வந்து அவைகள் வந்து சாத்தியமாக இருக்கும். அந்த வகையில் தான் இந்த முறையும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வேலை நிறுத்தத்துக்கு வந்து தொழிற்சங்கங்கள் வந்து தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. நாட்டை முடக்குவது வந்து இவர்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் தொடங்கிய இந்த அழைப்பு மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் மாதம் 10ஆம் திகதி நம்ம 8 நாள் இருக்கு, அதுக்குள்ள வந்து நாட்டை முடக்குவது நோக்கமாக இருக்கிறது. ஆனால் பிரதமர் 8ஆம் திகதி திங்கட்கிழமை நினைக்கிறேன், 8ஆம் திகதி அவர் வந்து தன்னுடைய உரை அல்லது வந்து தங்களுடைய கொள்கைகளை பொது வழியில வந்து சொல்வார். அதுக்கப்புறம் தான் இது சம்பந்தமான முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு கதை நிலவுகிறது. பார்க்கலாம் 8ஆம் தேதி பிரதமர் என்ன சொல்ல வருகிறார், அவர்களுடைய சட்டங்கள் அல்லது அவர்கள் கொண்டு வருகின்ற கொள்கைகளுக்கு வந்து மக்கள் செவிசாய்க்கிறார்களா இல்லையா அப்படின்றத வந்து நான் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தொழிற்சங்கத்தினுடைய இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுகின்ற பொழுது SNCF அவங்க வந்து ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பிரான்சினுடைய ஏர்போர்ட் விமான நிலையங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அவர்களும் விமான நிலைய தொழிலாளர் சங்கங்களும் வந்து ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் வந்து அந்த பணி புறக்கணிப்பு அல்லது வந்து இந்த வேலைநிறுத்தத்துக்கு வந்து ஆதரவு தருவதாக அவர்களோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வணிகம் மற்றது வேதியியல் துறை சேவைகள் உயர்நிலை பள்ளி மாணவ அமைப்புகள் எல்லாமே வந்து இந்த முறை இந்த போராட்டத்தில் குதிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி வருகின்ற இந்த முடக்கம், அதாவது பிரான்ஸை முடக்குவது அல்லது பிரான்ஸை முடக்குறது இந்த சிட்டது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உயர்நிலை பள்ளிகள் செப்டம்பர் 10ஆம் தேதி போராட்டத்தை வலுக்கட்டமைக்கின்ற வலுவாக்குகின்ற நோக்கத்தில் வந்து அவங்களும் வந்து அழைப்பு விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் UNEF பல்கலைக்கழக மாணவர் அமைப்பும் இந்த போராட்டத்துக்கு வந்து 10ஆம் தேதி அணிதிரளுமாறு அழைப்பு விடுத்திருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் 18ஆம் தேதி தொழிற்சங்கங்கள் வந்து மாபெரும் வேலை நிறுத்தம் மற்றும் வந்து பிரான்ஸ்ல வந்து பெரிய ஒரு பின்னடைவை கொண்டு வருவது, அதாவது பெரிய ஒரு அரசாங்கத்துக்கான அழுத்தத்தை கொடுப்பதற்கான ஆர்ப்பாட்டங்களை வந்து நடத்த இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இவைகள் இப்படி இருக்கின்ற பொழுது என்னன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பிரதமர் சில வேளைகளில் அவர் சொல்கின்ற கொள்கைகள் ஒத்து போனால் சிலர் வந்து இதிலிருந்து வித்ட்ரோ பண்ணலாம். ஆனால் அநேகமாக இது வந்து சாத்தியக்கூறு இருக்காது என்று சொன்னால் அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் ஓரளவு தெரிஞ்சுதான் தொழிற்சங்கங்களும் வந்து இந்த போராட்டத்துக்கு வந்து குதிப்பதற்கு தயாராக இருக்கின்றன. அதே மாதிரி மருந்தகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் இந்த முறை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அத்தனை நாடு பூர்வம் இருக்கின்ற அத்தனை மருந்தகங்களும் வந்து 18ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதியும் வந்து மூடப்படும் என்று சொல்லியும் 27ஆம் தேதி வந்து சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கதவடைப்பு போராட்டத்தில் வந்து ஈடுபட போவதாகவும் மருந்தகங்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பரிசில் இருக்கின்ற மருத்துவமனைகளுடைய பணியாளர்கள் சங்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் இல்லாத பணி சீரழிவை கண்டித்து அடுத்த 2 வாரங்களில் வந்து வேலை நிறுத்தத்துக்கான நாளை அறிவிப்ப இருப்பதாகவும் செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி கேஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்டம்பர் 2ஆம் தேதி இன்றுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை வந்து ஆரம்பிக்க போவதாக எரிசக்தி பணியாளர்கள் வந்து தெரிவித்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து டாக்ஸி அவங்க வந்து இது சம்பந்தமாக தாங்கள் போராட்டத்தை வந்து ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. என்று சொன்னால் எல்லாருமே வேலைநிறுத்த போராட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது டாக்ஸி வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்க ஓடிட்டே இருப்பாங்க. என்று சொன்னால் அந்த ஓரளவுக்கு இந்த வேலை நிறுத்த போராட்டங்கள், ஒன்று டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை, பஸ் பிரச்சனை, எல்லாருமே வந்து பிரச்சனையை கொடுக்கின்ற பொழுது இந்த பிரச்சனையை பாதுகாத்து அல்லது ஓரளவுக்கு மக்கள் இந்த சேவைகளை பெறுவதற்கான ஒரு சில வேலைகளை ஈடுபடுவது வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸியினுடைய பணி பெரிய ஒரு பங்காக இருக்குது. அதனால தான் டாக்ஸி பணி புறக்கணிப்பில் ஈடுபடுகின்ற பொழுது எல்லா போக்குவரத்துகளுமே வந்து அநேகமாக தடை செய்யப்படுவதற்கான காரணங்களில் வந்து இதுவும் வந்து ஒரு காரணமாக இருக்கு. ஸோ அவங்க வீதியை இப்போ முடக்கினாங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு முடக்கமாக இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து டாக்ஸிக்காரர் வந்து நாங்கள் இல்லை, நாங்கள் இப்போதைக்கு பணி புறக்கணிப்பு செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இல்லை குறிப்பாக இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இந்த விசா இல்லாத சகோதர சகோதரிகள் இந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கெடுபிடிகள் கூடவா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீதிகளில் திரிகின்ற பொழுது உங்களுடைய பரிசோதனைகள் அல்லது ஏதாவது எங்கேயாவது கலவரங்கள் வருகின்ற பட்சத்தில் வந்து அங்கே பரிசோதனைகள் பிரச்சனைகள் வரும். அதனால் மிக அவதானமாக இருங்க. பார்க்கலாம் இந்த எதிர்வருகின்ற 8ஆம் தேதி பிரதமர் அவனுடைய பேச்சை தொடர்ந்து என்னென்ன சங்கங்கள் என்னென்ன பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பிரான்ஸில் இந்த விவாகரத்து எடுப்பது சம்பந்தமாக நேற்றைக்கு ஒரு சட்டம் அதாவது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புதிய விதிமுறைகளை கட்டாயமாக கவனிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி விவாகரத்துக்கு வருகின்ற தம்பதிகள் இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா உளநல ஆலோசகரிடம் போயிட்டு அவர்கள் விரும்புகின்ற அல்லது வந்து மத்தியஸ்தகரிடம் அனுப்புவதை வந்து நீதிபதி முடிவு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி விவாகரத்து வழக்குகளில் இணக்கமான தீர்ப்புகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்ட இந்த விஷயம் வந்து தெரிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படும். இதுக்கான முழு முடிவும் எடுக்கிறது வந்து கோர்ட்ஸாக இருக்கும். கோர்ட்ஸில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் நீங்கள் நடக்க வேணும். எங்கே போயிட்டு உடல்நலமாக நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா, மைண்டில் பிரச்சனை இருக்கிறதா, அல்லது வந்து வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் தீர்மானிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் இணக்க சபை அல்லது வந்து மத்தியஸ்தரினுடைய அழைப்புக்கு செல்ல முடியவில்லை என்றால் என்ன, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பாஸ் எடுப்பதற்காக இங்கே விவாகரத்துக்காக அப்ளை பண்ணுவாங்க, அதாவது விண்ணப்பிப்பார்கள். விண்ணப்பித்து விட்டு இருவருமே வந்து விவாகரத்துக்கு போகின்ற பொழுது அங்கே உடல்நல வைத்தியரால் வந்து அவர் பரிசோதனைக்கப்பட்டு உண்மையில வந்து இவர்களுக்கு பிரச்சனை, அதனால தான் இவர்கள் விவாகரத்துக்கு போறார்களா அப்படின்னு சொல்லி அவர் உறுதிப்படுத்தி படுத்த வேண்டும். அப்படி அதுக்கு இவர்கள் போகாம மறுக்கின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது விவாகரத்து பெறுவதில் சிக்கல் ஏற்படும் எனவும் வந்து சொல்லப்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட விவாகரத்து கேட்க போகின்ற நபர்கள் வந்து 10,000 ரூபாய் வரை குற்றப்பணம் செலுத்த நேரிடும் என தெரிவிக்கப்படுகிறது. அதனால விவாகரத்து கேட்க போறவர்கள் மிக மிக அவதானமாக இருங்க. நீங்கள் இணக்க சபை அல்லது மத்தியஸ்தருடைய அழைப்புக்கு செல்ல முடியவில்லை அப்படின்ற பொழுது நீங்கள் வந்து தண்டப்பணம் கட்டாயம் செலுத்த வேண்டும். இங்கே வந்து நிறைய பேர் இதுவரை காலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போலியா விவாகரத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு எடுத்து போட்டு தனித்தனியாக நீங்கள் வெளியில் தெரியாமல் நீங்கள் குடும்பமாக இருந்தாலும் சட்டப்படி வந்து விவாகரத்து எடுத்திருப்பீங்க. அதனால் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இங்கே நிறைய பேர் காசுக்காக இந்த வேலைகள் செய்வார்கள். ஆனால் நாட்டில் இவ்வளோ சட்டங்கள் வந்தாலும் இப்படியான இந்த ஒரு சில இந்த காசுக்காக இப்படி விவாகரத்துக்கு போகின்ற பொழுது உண்மையில் எப்படியான சட்ட இறுக்கங்கள் வருவது நல்லம். அதே மாதிரி இதுவரை எடுத்து போட்டு ரெண்டு பேர் சிங்கிள் மேடம் அல்லது சிங்கிள் பேர் அப்படின்னு சொல்லி இருப்பவர்கள் அரசாங்கத்தினுடைய காசை எடுத்துக்கொண்டு அப்படியான வேலைகள் செய்கிறவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் இறுக்கமான முறையில் வர வேண்டும். ஏன்னு சொன்னால் கஷ்டப்பட்டு நாட்டில் போராடி வாழ்கின்றவன் அல்ல வாழ கஷ்டப்படுகின்றவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கஷ்டம். ஆனால் இப்படி நாங்கள் விவாகரத்தை எடுத்து விட்டு அல்ல பிரிந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தை ஏமாற்றி கொண்டு உள்ளுக்குள்ளே எல்லாருமே சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், அரசாங்கத்தினுடைய வருமானத்தை இருந்து வாழ்ந்து கொண்டு வெளியில் லக்ஸரி வாழ்க்கை வாழ்பவர்கள், இவர்களுக்கும் வந்து ஒரு சட்டம் வந்தால் நல்லா. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் இதனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிறைய பேரை வந்து ஏமாற்றுகின்ற வேலைகள் எல்லாமே இருக்குது. நிறைய விஷயம் இருக்குது. சரி, இது சம்மந்தமாக கதைக்க போனால் நிறைய விஷயம் கதைக்க வேணும். பார்க்கலாம், இன்னொரு வீடியோ அது சம்மந்தமாக கதைக்கிறேன். இப்போ விவாகரத்துக்கு போகின்றவங்களுக்கு இந்த விஷயம் வந்து முக்கியமாக தேவையான விஷயம். நீங்கள் உண்மையான மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் இணங்கணும். இணங்காத பட்சத்தில் வந்து குற்றப்பணம் உங்களுக்கு நீதிமன்றத்தால் விதிக்கப்படும் அப்படின்றத வந்து இந்த செய்தி சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோட சந்திக்கிறேன். நன்றி.